தமிழ்நாடு வனத்துறையில் உதவி வன பாதுகாவலருக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. தமிழ்நாடு வனத்துறையில் காலியாக உள்ள உதவி வன பாதுகாவலர் பணிக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பணி அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஃபாரஸ்ட். வயது 1/7/2025 தேதியின்படி 21 முதல் 37 வயதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி அருந்ததியினர், எஸ்டி பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 5 முதல் 10 ஆண்டுகள் வரை வயது தளர்வு அளிக்கப்படும். அதே போல இராணுவத்தினருக்கு பொது பிரிவு எனில் 50 வயது வரையிலும், இதர பிரிவினருக்கு 55 வயது வரையிலும் தளர்வு அளிக்கப்படும். தகுதி forestry, botany, zoology, physics, chemistry, mathematics, statistic, geology, agriculture engineering, computer application, environmental science, veterinary science ஆகிய பாடங்களில் ஏதேனும் ஒரு பாடத்தில் இளநிலை பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். ஆண்கள் குறைந்தது 163 சென்டிமீட்டர் உயரமும் பெண்கள் 150 சென்டிமீட்டர் உயரமும் இருக்க வேண்டும். ஆண்களின் மார்பளவு சாதாரண நிலையில் 84 சென்டிமீட்டர், அகலம் விரிவடைந்த நிலையில் 89 அகலம், பெண்மணிகளுக்கு சாதாரண 79, விரிவடைந்த நிலையில் 84 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். சம்பளம் தமிழக அரசின் விதிமுறைகளின்படி வழங்கப்படும். அதே போல முதல் நிலை தேர்வு ஜூன் 15இல் நடைபெறும். முதற்கட்ட தேர்வில் பிரிலிமினரி பொது அறிவு, கணிதம் தொடர்பான கேள்விகள் கேட்கப்படும். இரண்டாம் கட்ட பிரதான தேர்வில் மெயின் எக்ஸாம் பொது அறிவு மற்றும் தமிழ் மொழி திறனறிவு கேள்விகள் இடம்பெறும். எழுத்துத் தேர்வுக்கான பாடத்திட்டத்தின் மதிப்பெண்கள் பற்றிய கூடுதல் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. எழுத்துத் தேர்வு மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். அதே போல எழுத்து தேர்வு மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறும். முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறுபவர்கள் மட்டும் மெயின் தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். இந்த பணிக்கு கட்டணம் முதல் நிலை தேர்வுக்கு ரூபாய் 100, பிரதான தேர்வுக்கு 200 கட்டணத்தை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டியினர், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு கட்டணம் கிடையாது. அதே போல இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய அபிஷியல் வெப்சைட் www.tnpsc.gov.in என்ற இணையதளம் வாயிலாக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 30/4/2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.